அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு செய்தியை கேட்ட உடனே மனசு பதட்டமாகுதா? இது போல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நடந்துருமோன்னு ஒரு பய உணர்வு வருதா? அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஒரு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு உடம்புல வெளியில் தெரியறது உடல் சார்ந்த வலி வேதனை, இதுக்கு மருந்து இருக்குது. உங்கள் மனசுக்குள்ளே வரக்கூடிய இந்த எண்ணம், அதாவது ஏதாவது ஒரு தகவல், இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு நியூஸு உங்களை யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம், செய்தியில் கேட்கலாம், இல்லை யாராவது தகவல் கொடுக்கலாம். ஒரு நியூஸ் இந்த மாதிரி அங்கே இப்படி ஒரு வன்கொடுமை நடந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு தகவலை கேட்குறீங்க அப்படின்னா, ஐயோ நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருக்கே, நம்ம பிள்ளைகளை பின்னாடி படிக்க வச்சா இந்த மாதிரி ஏதாவது வந்துருமா, இந்த மாதிரி ஏதாவது நடந்துருமா, அப்போ என் பிள்ளைகளோட கதி என்ன ஆகும், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்கு மனசு படபடன்னு அடிக்குதா? அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு உளவியல் பகுப்பாய்வு எடுத்துக்கணும். ஏன்னா இது மனம் சார்ந்தது. இது தொடர்ந்து உங்களால் இதுக்குள்ளேயே நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு உடல் சார்ந்த வலியும் வேதனையும் கொடுத்துடும். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு உளவியல் மனநலம் சார்ந்த ஒரு ஆலோசனை தேவையா அப்படின்னா, ஆலோசனை என்பது வேறு, வளர்ச்சி சார்ந்த வழிகாட்டுதல் சிகிச்சை என்பது வேறு. அப்போது உங்களுக்கு ஒரு காய்ச்சல் தலைவலி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுக்கறது ஆலோசனை. நீங்கள் உங்களுக்கு காய்ச்சல் சரியாயிரும், நீங்கள் இந்த மருந்து சாப்பிடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறது ஆலோசனை. இந்த காய்ச்சலுக்கு இந்த மாதிரி மருந்து எடுத்துக்கணும், ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கணும், இந்த மாதிரி மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது மறு உந்து. அந்த காய்ச்சலுக்கான மறு உந்து தான் மருந்து. அந்த மாதிரி உங்கள் மனசுக்கு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடுற எண்ணம் அறிவு பாதைன்னு சொல்கிறோம். அப்போ அந்த அறிவு பாதை உங்களோட ஏஜ் இப்போ ஒரு 30 வயசு இருக்குது அப்படின்னா, இல்லை 40 வயசு இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த 40 வருஷத்தில் உங்கள் மனசில் நீங்கள் எந்தெந்த வார்த்தைகள் கேட்டிருக்கிறீங்களோ, என்ன பார்த்துருக்கிறீங்களோ, அதுதான் உங்கள் மனசில் பதிவாக இருக்கும். அந்த பதிவின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு செய்தியை கேட்டாலுமே, எந்த ஒரு செய்தி கேட்டாலுமே அந்த அர்த்தம் உங்களோட மனசின் பதிவின் அடிப்படையில் சேர்த்து வச்சுக்கும். இது ஒன்று உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும், இல்லைன்னா அதிகமான பாதிப்பை கொடுக்கும். அப்போ உங்களோட அறிவு பாதையில் எந்த நிலையில் இருக்குதோ அந்த நிலை பொறுத்து தான் அந்த செய்தி தகவல் உங்களுக்கு இருக்கும். அப்போ உங்களை நீங்கள் நினைத்தது உங்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுக்குது, ஒரு பயத்தை கொடுக்குதுன்னா கண்டிப்பாக உங்களோட அறிவு பாதையில் ஆல்ரெடி இது போன்ற நிகழ்வு உங்களுக்கு நடந்திருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது நடந்திருக்கலாம். அப்போது கஷ்டங்கள் வேதனைகள் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ இது தொடர்ந்து வர்றப்போ உங்களுக்கு பார்க்குறவங்களெல்லாம் அந்த மாதிரி தெரியும். அந்த நிகழ்வு நடந்தது மாதிரி அந்த உருவமோ அந்த செயலோ அந்த பேச்சோ அந்த குரலை உங்களுக்கு கேட்டால் கூட மனசில் படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிரும். பதட்ட நிலைக்கு உங்கள் மனசு போயிடும். இதுதான் மன அழுத்தம்னு சொல்கிறோம். அப்போ இந்த மன அழுத்தம் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வர ஆரம்பிச்சிரும், தூக்கம் வராது, விருக்கு விருக்குன்னு முழிச்சு பார்ப்பீங்க. நைட்டில் வந்து படுத்தா கூட உங்களால் தூங்க முடியாது. கண்ணு மூடிட்டு தான் இருக்கும், மனசு வந்து தூங்காமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு வெளிச்ச நிலையில் இருக்கிற, பகலில் எப்படி ஒரு வெளிச்சத்தில் இருக்கிறீங்களோ அந்த மாதிரி நைட்டு நீங்கள் கண்ணை மூடி படுத்திருந்தா கூட அந்த இருட்டில் கூட உங்களுக்கு ஒரு நிகழ்வு நடக்கிற மாதிரியோ, நேரில் பார்க்குற மாதிரியோ, பேசுகிற மாதிரியோ, கேட்குற மாதிரியோ எல்லாம் இருக்கும். இதுதான் மன அழுத்தத்தோட உச்சகட்ட நிலைன்னு சொல்கிறோம். இதை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கவனிக்காமல் விட்டால் தான் இது உடல் நோயாக பாதிக்குது. அப்போ வந்து நீங்கள் உங்கள் மனசை வந்து சரி பண்ணுறக்கான ஒரு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைன்னு தான் சொல்கிறோம். எங்களுக்கு வந்து ATM method, no advice, no tutorial, no medicine. இப்போ உங்களுக்கு ஒரு பயம் பதட்டம் வருதுன்னா உங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணால் உங்கள் பிரச்சனை தீந்துருமா? அப்போ உங்கள் மனசுக்குள்ளே ஓடுறது வந்து நான் ஸ்டாப்பாக உங்களுக்கு ஓடுதில்ல. அப்போ அட்வைஸ் எப்படி உங்களால் உங்களுக்கு ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து எத்தனையோ பேர் எவ்வளவோ அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் அங்கே நடந்திருக்கும், அந்த மாதிரி இங்கே நடக்காது, நீ தைரியமாக இருன்னு எல்லாமே சொல்லலாம். ஆனால் நீங்கள் படுத்தா உங்களுக்கு தூக்கம் வரலையில்ல, அந்த செயல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதில்ல, இதுதான் மன அழுத்தம். அப்போ இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா தெரப்பியூட்டிக்காக நாங்கள் கொடுத்துட்டு வரோம் எங்களோட நிறுவனத்தில். அதாவது உங்களோட அறிவு பாதையில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அனலைஸ் கன்சல்ட்டிங்கும் அனலைஸும் பண்ணிவிட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணுறதுக்காக 3 மாதத்துலேருந்து 3 வருடங்கள் வரைக்கும் இது தேவைப்படலாம். அதாவது ஒரு மனசுக்குள்ளே போன ஒன்று எண்ணம் வந்து உடனே தோசை திருப்புற மாதிரி திருப்பவே முடியாது. அது உங்களோட உள் மனசுக்குள்ளே எவ்வளோ ஆழத்தில் அது எவ்வளோ செயல்பட்டுட்டு இருக்குதுன்னு அதோட ஆழ் தன்மை பொறுத்து தான் அது மெது மெதுவாக மாற்ற முடியும். இது மனசுக்குள்ளே ஓடுற எண்ணம் வந்து ஒரு செயின் லிங்க்கு, ஒன்று கூட ஒன்று கூட லிங்க் ஆகி தான் அது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கும். அப்போ வந்து இது கட் பண்ணி இது வேண்டான்னு நீங்கள் தூக்கி எறிய முடியாது. அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து எனக்கு இது வேண்டாம், இது பிடிக்காது அப்படின்னு நீங்கள் தூக்கி எறிகிறீங்க. அந்த செயல் எனக்கு வேண்டாம், இவங்களை பார்த்தா எனக்கு பிடிக்காது, இவங்க பேசுனா எனக்கு பிடிக்காது, இவங்க மூஞ்சி நான் பார்க்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் அந்த செயல் உங்களுக்கு அவங்கள பார்த்தாலோ அவங்க பேசினாலும் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுதல்ல. இதுதான் எண்ண ஓட்டம், அறிவு பாதைன்னு சொல்கிறோம். அப்போ இது இருக்கிறத வந்து நியூட்ராலிட்டி கொண்டு வர்றதுக்காக தான் உங்களோட அறிவு பாதையில் வரக்கூடிய எண்ணங்களை நீங்கள் தொடர்ந்து அந்த 3 மாதங்கள், ஒவ்வொரு கோர்ஸும் 3 மாதம் 3 மாதம் 12 லெவல் இருக்குது. அப்போ உங்களை ஃபஸ்ட்டு ஒரு கன்சல்டிங் அனலைசிங் பண்ணதுக்கப்புறம் தான் பேசிக் ஒரு 3 மந்த்தில் அனலைசிங் பீரியடுன்னு சொல்கிறோம். அந்த 3 மாதத்தில் நீங்கள் டெய்லி ஃபோன்லைனில் இந்த தெரப்பியில் சார்ஜபிள் பேஸில் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நீங்கள் தொடர்ந்து டெய்லி கன்சல்ட் பண்ணுறப்ப உங்களோட அறிவு பாதையில் வரக்கூடிய சந்தேகங்கள், உங்களுக்கு வரக்கூடிய பயங்கள், அழுத்தங்கள், இதை தொடர்ந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப நாங்கள் இதை பகுப்பாய்வு செஞ்சு இதை இப்போ எப்படி காய்ச்சலுக்கு வந்து ஒரு மருந்து டாக்டர் எழுதி கொடுத்தா நீங்கள் சாப்பிட்றீங்க, அது மறு உந்து. அதே மாதிரி உங்கள் மனசுக்கு வந்து நீங்கள் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சொல்கிறீங்க, நாங்கள் அதுக்கு வந்து மறு உந்தாக அந்த இதுக்குள்ளே இப்படி ட்ராவல் பண்ணுங்கள், இது இப்படி திங்க் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மறுபடியும் உங்களுக்கு சந்தேகங்கள் வரும், மறுபடி கேள்விகள் வரும். அது மறுபடியும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்போ ஒன்று ஒன்றா நாங்கள் அதை கிளியர் பண்ணிகிட்டே வர்றப்போ ஒரு ஸ்டேஜில் அந்த பிரச்சனை உங்களுக்கு ட்ரை ஆயிரும். ஒரு கேள்வி ஒரு தடவைக்கு பதிலாகாது. ஏன்னா ஒரு செயல், அதாவது ஒரு முறை நடந்ததை வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அதை நினைவுபடுத்தி பார்க்குறீங்க. நீங்கள் நினைக்காம இருந்தால் அன்கான்சியஸாக உங்களுக்கு எத்தனை தடவை வருது. இதுதான் உங்களோட அறிவு பாதை. அப்போ நீங்கள் 10,000 தடவை நினச்சிருக்கலாம், 1,00,000 தடவை நினச்சிருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த ஒரு பிரச்சனை தீர்ற வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான் நீங்கள் முழுமையாக அதிலிருந்து வெளியில் வர முடியும். இதுக்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் கடந்த 25 ஆண்டு காலமாக வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி மூலியமாக இன்டெலிஜென்சி தெரப்பியை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.